Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் July ஒன்று. இம்மண்ணுக்குரிய ஜீவியத்தில் கவலை இல்லாமல் வாழ வேண்டும். நம்முடைய எல்லா விருப்பங்களையும் இப்பூமிக்குரியவைகளிலிருந்து விலக்கி பரலோகத்தில் வைத்துவிட்டால் நாம் கவலை கொள்வது என்பது ஒரு காலத்தும் நிகழாததொன்றாய் மாறிவிடும் என்பதில் துளியும் சந்தேகமே இல்லை. ஆகாரத்திற்காக கவலை கொள்ள வேண்டாம் என்றும், ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவன் விசேஷித்தவை அல்லவா என்றும் இயேசு வினவினார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். உங்களுக்கு தாழ்மையின் ஜீவியம் வேண்டுமா அல்லது கொழுத்த உணவு பதார்த்தங்கள் வேண்டுமா? இன்று ஜனங்கள் தங்கள் ஜீவியத்தில் கிறிஸ்துவை போல மறுரூபமாக வேண்டும் என்ற ஜீவிய ஆர்வத்தை காட்டிலும் உணவின் மீதே அதிக நாட்டம் கொள்கிறார்கள். கிறிஸ்துவை போன்று வாழும் ஜீவியத்தை காட்டிலும் உணவா விசேஷித்தவைகள்? நிச்சயமாய் இல்லை. மேலும் எண்ணத்தை உண்போம் என்றும் கவலைப்படாதிருங்கள். உடையை பார்க்கிலும் சரீரம் விசேஷித்தவை அல்லவா என இயேசு வினவினார். தேவ சித்தம் செய்வதற்கென நம் சரீரத்திற்கு நல்ல சுகத்தை தேவன் நமக்கு தருவார். இவ்வாறு தேவ சித்தத்திற்காக வாழும் சரீரத்தை காட்டிலும் உடை முக்கியம் அல்ல. ஆனால் இன்றோ ஜனங்கள் உடையின் மீது கவலை கொள்கிறார்கள். உடுத்துவதற்கு இல்லை என்பதற்காக அல்ல, அன்றன்றைக்குரிய பேசன்படி உடுத்த வேண்டுமே என்ற விருப்பமே இவர்களுக்கு கவலையாக மாறுகிறது. இவ்வாறெல்லாம் இவர்கள் விரும்புவதற்கு காரணம் என்ன? தேவனை மகிமைப்படுத்துவதற்கு அல்ல, ஜனங்களை கவர்ச்சிப்பதற்கே ஆகும். நாமோ நம் சரீர சுகத்தை பாதிக்கும் தீய பழக்க வழக்கங்களின் மீதே கவனமாய் இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த சரீர வாழ்க்கையின் மூலமாய் நாம் அதிகமான திவ்ய சுபாவம் பெற்று தேவனை மகிமைப்படுத்த அல்லவோ விரும்புகிறோம். காரியம் இவ்வாறு இருப்பது நிமித்தமே ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் நமக்கு விசேஷித்தவைகளாய் இருக்கிறது. நம்முடைய உணவும் உடையும் எளிமையாய் இருப்பதே சால சிறந்தது ஆகும். தேவனுடைய மகிமையே அல்லாமல் உணவின் மீதும் உடையின் மீதும் நமக்கு விசேஷித்த நாட்டம் ஏதும் இல்லை என்ற பாக்கியமான இடத்தையே நாம் யாவரும் அடைந்திட வேண்டும். ஜெபிப்போமா? அன்பின் தந்தையே, உடலை விட உணவை விட இந்த சரீர மண்ணின் வாழ்வை விட மேலான வாழ்வின் நாட்டமே எங்கள் உள்ளம் நிறையட்டும். உலக கவலை ஒளியட்டும். அருள் செய்வீராக. ஆமேன்.